வணக்கம், Empower Trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா செமி ரிங் ரோடு, அதாவது பஞ்சப்பூரையும் துவாக்குடியையும் இணைக்கக்கூடிய அந்த செமி ரிங் ரோட்டில் திருவரம்பூர்லேருந்து சூரியூர் வரை செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் செமி ரிங் ரோடு இணையக்கூடிய அந்த சந்திப்பு பகுதியிலிருந்து தஞ்சாவூர் பைபாஸில் துவாக்குடியில் அந்த செமி ரிங் ரோடு இணையக்கூடிய அந்த பகுதி வரைக்கும், அதுக்கு இடைப்பட்ட பகுதியில், அதாவது சூரியூர் நாள் ரோட்ல இருந்து துவாக்குடிக்கு இடைப்பட்ட பகுதியில் வந்து இப்போ நம்மக்கிட்ட பிளாட்டுகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. நமக்கு வந்து ஒரு பிளாட்டு அல்லது ரெண்டு பிளாட்டு தேவைனாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். இல்லை மொத்தமாக எனக்கு வந்து ஒரு அஞ்சு பிளாட்டு பத்து பிளாட்டு தேவை அப்படின்னாலும் அது மாதிரியும் இப்போ நம்மள்ட்ட வந்து கைவசம் நிறைய பிளாட்டுகள் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. அது பற்றிய தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். Trichy யில் பஞ்சப்பூரை மையமாக வைத்து இரண்டு பகுதிகள் வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. அதில் முதலாவது வந்து பார்த்தோம்னா Trichy யிலிருந்து மதுரை பைபாஸு, இன்னொன்று வந்து பார்த்தோம்னா நம்ம செமி ரிங் ரோடு அமைந்துள்ள பகுதி, அதாவது பஞ்சப்பூர்லேருந்து துவாக்குடியை இணைக்கக்கூடிய அந்த செமி ரிங் ரோடு பகுதியும் வந்து பார்த்தோம்னா தற்போது மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த பகுதியில் நிறைய ப்ராஜெக்ட் வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒலிம்பிக் ஒலிம்பிக் பயிற்சி மையம், அப்புறம் வந்து மிகப்பெரிய தொழில்பேட்டை ஒன்று அமைக்கிறாங்க, ஜல்லிக்கட்டு மைதானம், இன்னும் நிறைய திட்டங்கள் இந்த பகுதியில் வந்து செயல்படுத்தப்பட இருக்கிறாங்க. அதனால இந்த பகுதியும் தற்போது வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் நம்மகிட்ட இருக்கிற இந்த பிளாட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரீசேல் பிளாட்டு தான். ஏற்கனவே ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அமைக்கப்பட்ட பிளாட்டு, டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்கும். நீங்கள் வந்து பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து ஜஸ்ட் எனக்கு வந்து ஒரு பிளாட்டு போதும் இல்லை ரெண்டு பிளாட்டு போதும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த பகுதியை சூஸ் பண்ணி கம்மியான பட்ஜெட்டில் இங்கே வந்து பிளாட் வாங்கலாம். இல்லை நீங்கள் வந்து வருங்காலத்தில் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி விற்க போகிறீங்க, சேல் பண்ண போகிறீங்க, நம்ம வந்து ஒரு பத்து பிளாட்டு அல்லது இருபது பிளாட்டு அது மாதிரி வாங்கி நம்ம வந்து ஒரு ஒவ்வொரு பிளாட் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வீடு, அப்புறம் ஒரு வீடு, அப்படி ரெண்டு வீடு, அஞ்சு வீடு, இப்படி நமக்குன்னு ஒரு கால்குலேஷன் இருக்கும். அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு பில்டர் வந்து நீங்கள் வந்து வீடு கட்டி விற்க போகிறீங்க இந்த பகுதியில் அப்படின்னாலும் நீங்கள் வந்து மொத்தமாக ஒரு அஞ்சு பிளாட்டு பத்து பிளாட்டு வாங்க விரும்புகிறீங்க அப்படின்னாலும் இந்த பகுதியில் தற்போது பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. அது மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தாலும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து call பண்ணுங்கள் அல்லது WhatsAppல் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து குறைந்த விலையில் எனக்கு வந்து ஒரு பிளாட்டு மட்டும் போதும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஒரு பிளாட்டு மட்டும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதனால் நீங்கள் எந்த மாதிரியான ஐடியாவில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து நமக்கு வந்து call பண்ணுங்க அல்லது WhatsAppல் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இன்னொன்று, இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா தற்போது தான் உங்களுக்கு வந்து குறைஞ்ச விலையில் கிடைக்கிது. இன்னும் ஒரு ஆறு மாதம் போச்சுன்னா இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே கவர்மெண்ட்டோட ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து அதோட வேலைகள் வந்து இப்போ தான் துவங்கி இருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக இந்த வேலைகள் எல்லாமே வந்து இறுதி கட்டத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் விலை வந்து ஏற்றம் அதிகமாக தான் இருக்கும்.
நீங்கள் Trichy யில் இந்த செமி ரிங் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே நீங்கள் வந்து டிடிசிபி அப்ரூவலோட உள்ள பிளாட்டு நீங்கள் வந்து மொத்தமாக ஒரு ஐம்பது பிளாட்டு நூறு பிளாட்டு எனக்கு தேவை, நம்ம வந்து எடுத்து சேல் பண்ண விரும்புகிறோம் அப்படின்னாலும் அதுக்கும் நம்மள்ட்ட வந்து இப்போ வந்து பிளாட் வந்து கைவசம் இருக்குது. அதாவது செமி ரிங் ரோட்லேயே கிடையாது, ரிங் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் அல்லது ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்குள்ளே ஒரு சில ஏரியாக்களில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஐடியா இருந்ததுன்னா அதுவும் நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம எந்தெந்த ஏரியாவில் அந்த பிளாட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். இல்லை இந்த பிளாட்லேயே ரீசேல் பிளாட்லேயே எனக்கு வந்து குறைஞ்ச ஒரு இருபது பிளாட்லேருந்து ஐம்பது பிளாட் தேவை அப்படின்னாலும் அதுவும் நம்ம எடுத்து கொடுக்க தயாராக இருக்கும். அதனால் எந்த மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தாலும் தற்போது உள்ள நிலவரத்துக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில இந்த பகுதியில் வந்து பிளாட் இருக்குது. அதனால் என்னென்ன ரேஞ்சில் எங்கள் விலை போகுது அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இந்த சூரியூர் பகுதியில் நம்மக்கிட்ட இருக்கிற இந்த ரீசேல் பிளாட்டோட விலை என்ன ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். நம்ம சொல்லக்கூடிய இந்த விலை வந்து பார்த்திங்கன்னா செமி ரிங் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு பிளாட்டுக்குள்ளெல்லாம் இருக்காது. அஞ்சு பிளாட்டுக்குள்ளே இந்த ரேஞ்சுக்கு தரமாட்டாங்க, அஞ்சு பிளாட்டுக்கு மேலே தான் வரும். என்ன ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். இந்த பகுதியில் ஒரு சதுர அடி வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா, அறுநூற்றி ஐம்பது ரூபா, எழுநூறு ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அதாவது இந்த பிளாட் வந்து எந்த திசையில் இருக்குது, எந்த லொக்கேஷனில் இருக்குது, அதாவது பைபாஸ்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அதை பொறுத்து தான் அந்த விலை வந்து நிர்ணயிக்கப்படும். அதனால் நாம் வந்து எத்தனை பிளாட் வாங்க போகிறோம், ஒரு பிளாட்டா ரெண்டு பிளாட்டா அல்லது அஞ்சு பிளாட்லேருந்து இருபது பிளாட்டா அப்படிங்கிறத அதை பொறுத்து தான் இந்த விலை வந்து நம்ம வந்து நிர்ணயிக்க முடியும். அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள், நீங்கள் இந்த பகுதியில் லோ பட்ஜெட்டில் இப்போ நான் சொன்ன மாதிரி என்னென்ன யூஸுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து இங்கே வந்து பிளாட் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஐடியா பண்ணி என்ன மாதிரியான பிளாட் வாங்க விரும்புகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க, அல்லது WhatsAppல் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு முக்கியமானவர்கள் இது மாதிரி அஞ்சு பிளாட்டு அல்லது பத்து பிளாட்டு இருபது பிளாட்டு இந்த மாதிரி மொத்தமாக கேட்குறாங்க அப்படின்னாலும் அதையும் நீங்கள் வந்து நமக்கு வந்து தெரியப்படுத்துங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள் அல்லது WhatsAppல் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.